அனைவருக்கும் வணக்கமுங்க. நான் வந்து இந்த புதுச்சேரியில் இருக்கிற சில அவலங்கள், நம்ம கண்ணுக்கு படுற நிறைய விஷயங்களை நான் வந்து பதிவு செய்கிறேன். அதை முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாங்க, சிலர்லாம் செய்யாமல் விட்டுறாங்க. ஆனால் இதை வந்து நான் வந்து இதை பதிவு செய்கிறது என்னென்னா, இது வந்து அரியாங்குப்பம் முக்கிய பகுதி, இந்த ஆர்கே நகர் பகுதியில் இருக்கிற செட்டிக்குளம்ன்ற இடம் தான் வைங்களேன். இது நல்லா மிக அகலமான பரப்பளவாக இருக்குன்னு வைங்களேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த நம்ம வீராம்பட்டினம் தெப்பக்குளம் வந்து எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குதோ அதுமாரி இதை வந்து செயல்படுத்தணும், இதை வந்து தூய்மையாக்கணும், பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணுன்ட்டு நான் இதை வந்து ஒரு பதிவாக செய்கிறேன். இந்த இந்த இதில் வந்து ஒரு சட்டவிரோத சமூக விரோத செயல்கள் மட்டும்தான் நடக்குதுன்னு வைங்களேன். ஏன்னா இங்கே வந்து சரக்கு அடிக்கிறது, மற்ற போதை, இதுமாரி விஷயந்தான் நடக்குது. ஆனால் இது மக்களுக்கு பயனாகவே இல்லை. எவ்வளோ பெரிய இடம் இருந்தும் வந்து இந்த இடம் வந்து இப்படியே தான் இருக்குது. இந்த குளத்து உள்ளார பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாட்டில் இருக்குது, ஒரு லட்சக்கணக்கில் இருக்கும் போல பாட்டில். இதை சுத்தம் படுத்தினா அவ்வளோ பாட்டில் வரும். இதை வந்து இதை பாருங்க, இந்த ஓரம் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் நடைபாதை பயிற்சிக்கு நிறைய பேர் பயன்படுத்துவாங்க, பெரியவங்க, குழந்தைங்கள் எல்லாருக்குமே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த இந்த குளத்தை ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு தெரில. இதை வந்து இந்த கொம்யூன் நிறையா கொம்யூன் பஞ்சாயத்தும் சரி, இந்த அரசாங்கமும் இதை வந்து ஒரு பார்வையிட்டு இதுக்கு வந்து முக்கிய ஒரு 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 தீர்வை கொண்டு வரணும். மக்களுக்கு பயனுள்ள ஒரு இடமா ஆக்கணும். அடுத்தது வந்து இங்கே வந்து முக்கியமாக காம்பவுண்ட் போட்டு இங்கே இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் கொஞ்சம் அகற்றி அழகுபடுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் என்னோடய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த குளத்துல பாருங்கள் எவ்வளோ பாட்டில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ மது பாட்டில் இருக்குது பாருங்கள். மிதக்கிறதே எவ்வளோ, இன்னும் உள்ளார மூழ்கி இருக்கிறது எவ்வளோன்னு தெரில. அப்போ இந்த இடத்துல எவ்வளோ, இது ஒன்றே உதாரணம் தான் வைங்க. இது மதுபான கூடமாக செயல்படுறது இது ஒன்றே இதாக இருக்குது. இது பாருங்க, உட்காரத்துக்கு இடம்லாம் இருக்குது, எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இதை ஒரு தூய்மைப்படுத்தி விளக்கு போட்டு இதை ஒரு பாதுகாப்பாக வச்சா எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீரமண்ண தெப்ப குளத்தை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். என்னடா இவ்வளோ அழகான இடமா இருக்குது, இங்கேருந்து நாங்கள் அங்கே போய் உட்காந்துட்டு வருவோம். நம்ம நம்ம ஊர்லேயே இங்கே அரியாமத்துலேயே இந்த இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, இதை வந்து சரியாக வந்து அவங்க பராமரிக்க மாட்டுறாங்க, இதை கண்டுக்கிறதே கிடையாது. இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் இந்த பக்கம் தான் வருது. எவ்வளோ கிரவுண்ட் இருக்குது பசங்க விளையாடுறதுக்கு. எ எங்கே ஒரு ஒரு முக்கியமான விளையாட்டு அரங்கமே சரியாக இல்லை. சிறுவர்கள் விளையாடுறதுக்கான ஒரு பொழுதுபோக்கு இடமா இதை வச்சுருக்கலாம். இந்த பாருங்க, எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு. இது வந்து இது தனியார் தான் அரசு இடமா ஒன்றுமே புரியல. ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணலாம். இவங்க பிடிஓ மூலிமா பாருங்க விளையாட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க, இது எதுவுமே இல்லை. பாருங்க, வீடியோ மூலிமா சிறுவர்கள் விளையாடுறதுக்கான இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எதுவுமே இல்லை, அதெல்லாம் இல்லை, எல்லாம் காடு மாரி இருக்குது பாருங்க. தனியார் கார் பார்க்கிங் இடமும் எல்லாமே ஒரு பாதுகாப்பற்ற முறையில் இருக்குதுன்னு வைங்களேன். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்க, பசங்க விளையாட்டு இடம் செலவு பண்ணி வச்சுருந்தாங்க. அதை செலவு பண்ணுறதோட சரி, அதுக்கப்புறம் அது என்னன்னு தெரில. நான் இப்போ இந்த கிரீவன்ஸில் கூட இப்போ நடந்தது, இப்போ பொதுமக்கள் குறைத்தீர்க்கும் நாள் வந்து எல்லா எல்லா துறையும் சேர்ந்தவங்க வந்திருந்தாங்களா, அப்போ கூட சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல வந்து வீடியோவிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன், மீண்டும் இங்கே வந்து சிறுவருக்கான விளையாட்டு அரங்கம் அமைச்சு தரணுன்ட்டு. தயவுசெய்து இந்த புதுச்சேரி அரசு இந்த செட்டிக்குளத்துக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும். இதை வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்படுத்தணுன்றது தான் என்னோடய கோரிக்கை. என்னமோ ஒன்று வச்சுருக்காங்க, அது எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு தெரில. இந்த பக்கத்தை வந்து எட்டு பார்த்தாங்களா என்னன்னு தெரில. ஆனால் வந்து என்னென்னமோ வைக்கிறாங்க, கல்வெட்டு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த குளத்தை வந்து இப்படி வச்சுட்டு இப்படியே திரும்பி போயிட்டாங்க போல இருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய இடங்க. அரசாங்கம் எந்தெந்த இடத்துக்கும் கண்ட கண்ட செலவு செய்கிறாங்களே தவிர, ஆனால் இதுக்கெல்லாம் செஞ்சு ஒரு மக்களுக்கு பயனுள்ளதாக எதுவுமே கொண்டு வர மாட்டுறாங்க. முழுக்க இந்த முன்பக்கத்தை வந்து இந்த பார்வையாக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இந்த குளத்தை வந்து விரைவில் புதுப்பிச்சு மக்கள் நடைப்பயிற்சி செய்ய ஒரு இடமாகவும் குழந்தைகள் விளையாடும் திடலாகவும் விரைவில் ஏற்படுத்த வேண்டும் என்று புதுச்சேரி அரசையும் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தையும் ஆட்சியாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.